வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. இந்த சின்ன குருவி இருக்கு பாருங்களேன், மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்ததாம். எப்படி கழுகு மாத்திரம் மேலே பறக்குது, நான் மாத்திரம் பறக்க முடியலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்ததாம். இன்னைக்கு நானும் பறக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுத்துட்டு என்ன செஞ்சுச்சான், பறக்க ஆரம்பிச்சதான். கொஞ்சம் தூரம் பறந்துதான் ஐ பறக்கிறேனே, கொஞ்சம் தூரம் பறந்துதான் ஐ பறக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு மேலே பறக்க ஆரம்பிச்சதான். மேலே பறந்து கொஞ்சம் தூரம் தான் போச்சோம், அதுக்கப்புறம் முடியலையா, அதால கீழே விழுந்துருச்சான். அப்போ யோசனை பண்ணிக்கிட்டே இருந்ததான் அந்த குருவி, எப்படி கழுகு மாத்திரம் மேலே போகுது, அப்புறம் நம்மளால முடியலையே அப்படின்னு அடுத்த நாள் என்ன செஞ்சான், மரத்து மேலே இருந்து திருப்பி பறக்க ஆரம்பிச்சதான். பறக்க ஆரம்பிச்சது முடியல, திருப்பி கீழே விழுந்துருதான். இதை ஆந்தாங்களுக்குள்ள உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இந்த குருவியை கூப்பிட்டு, என்னதான் உனக்கு பிரச்சனை, தினம் நீ மேலே போற கீழே விழுகிற, மேலே போற கீழே விழுகிற, நானும் இந்த 2 நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. அப்போ இந்த குருவி சொன்னதான், என்னால் மாத்திரம் ஏன் இந்த கழுகு மாதிரி பறக்க முடியல, நான் கழுகு மாதிரி ஏன் பறக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு வச்சுதான். அப்போ இந்த ஆந்தை என்ன சொன்னிச்சான், பொறு அப்படின்னு அந்த கழுகு நல்லா பாரு, கழுகு ஒரே சீராக தான் பறக்குது, மழை பெஞ்சிச்சுன்னா என்ன செய்யும், மேகத்துக்கு மேலே போய் பறக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நீ அப்படி இல்லை, நீ எவ்வளோ அழகா குதிச்சு குதிச்சு அங்கங்கே எடுத்து சாப்பிட்டுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிற, உனக்கு எதுக்கு இது தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அப்போ அந்த குருவி யோசனை பண்ணிட்டு சொன்னிச்சான், ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், என் உலகம் வேற உலகம், அவங்க உலகம் வேற உலகம், அப்படிங்கும்போது நான் எதுக்கு அவங்கள மாதிரி ஆகணும்னு ஆசைப்படணும், நான் நானாவே இருந்துட்டு போறேனே அப்படின்னு இந்த குருவி யோசிச்சான். அதுக்கப்புறத்துலேருந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சதுதான். இதுதான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளும் அப்படிதான் இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு என்ன இருக்கோ, நம்மளால் எது முடியுமோ அதை செஞ்சிச்சு அதை பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா நல்லா வாழலாம். அதுக்கு பதிலாக அடுத்தவங்கள பார்த்துட்டு ஏன் நம்ம அவங்கள மாதிரி ஆகலாமே, இவங்கள மாதிரி ஆகலாமே, இவங்க மாதிரி நம்மளும் செய்யலாமே அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நிம்மதியை தொலைச்சிட்டு ரொம்ப வருத்தப்படுவோம். அது தேவையில்லை, சந்தோஷமாக நம்ம வாழலாம். வாங்க.